BLUEPIX நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம சிறப்பு விருந்தினர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் கலந்துக்கிட்டார். இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகள் குறித்து நாம் பேச போகிறோம். முதலில் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்வு குறித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதில் வந்து அதிமுக தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாமே இதில் கலந்துட்டு ஆதரிச்சுக்கிறாங்கிறத தகவல். அது குறித்து இன்னைக்கு நாங்கள் பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் செல்வராஜ்.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி சரி சார், இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து அதிமுக வந்து அந்த கட்சி இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. இதனிடையே வந்து திமுக, congress உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும், பாமக உள்ளிட்ட பாஜக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் வந்து இது ஆதரவு தெரிவிச்சுக்கிறாங்க. சார், இது எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்லும்போது ஒரு புதிய தகவல், பாஜக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவித்தது.
எஸ்,
பாமக ஆதரவு தெரிவித்தா வியப்பதற்கு இல்லை. ஏன்னா அவங்க வலியுறுத்திட்டு வர்றாங்க அவங்களோட ஐடியாலஜி. பாஜக ஆதரிக்கிறது என்றால் இவங்க 4 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தான் தமிழகத்தில் இருக்காங்க என்றாலும் கூட பாஜக இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்னா கட்சி மேலிடத்தினுடைய அனுமதியோ ஒப்புதலோ இல்லாமல் இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க.
இது ஏற்கனவே கூட்டணி கட்சி தானே இது, பாமகவும் பாஜகவும்.
அது இல்லை, கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சில விஷயங்களை மாறுபடுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
சரி,
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில் பாமக நிலைப்பாட்டுக்கு ஒத்து இசைவு தெரிவிக்கிற வகையில் பாஜக நடந்திருக்கு அப்படின்னா பாஜக மேலிடம் இதற்கு சமீச்சை ஒரு அறிகுறியாக தான் பார்த்துக்க முடியும், ஆதரவு தருகிறதுன்னு புரிஞ்சுக்கலாம் ஒன்று.
கண்டிப்பாக
ஆனால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இஷ்யூ வந்து நிதிஷ்குமார் கூட பீகாரில் அதுக்கு அந்த திட்டத்தை எடுத்திருக்காரு.
பீகார் எடுத்துக்காரு.
அதே நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது.
ம்
ஆக இதெல்லாம் வந்து புதுசு கிடையாது. நாளைக்கு பாஜகவும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
தெரிவிப்பதற்கான சான்சஸ் வாய்ப்புகள் நிறைய உண்டுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆகையினால பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ ரெண்டாவது, இப்போ வர தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1921 கடைசியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதனோட ஃபோர்காஸ்டிங் இப்போ பார்க்குற போது இப்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு புள்ளியியல் விவரத்தை ஏற்கனவே பல அறிக்கைகளை சொல்லிக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்க்குற போது அதாவது ஒட்டுமொத்தமாக 5 சமூகங்கள் வந்து இதில் அதிகப்படியாக இருக்குது, 10% தாண்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு யதார்த்தமான கள நிலவரம். ஒன்று vanniyar சமூகம், இரண்டாவது வடக்கே பறையர் சமூகம், அதுக்கடுத்து மேற்கே கவுண்டர் சமூகம், தெற்கே வந்து தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் முக்குலத்தோர்.
முக்குலத்தோர்
இந்த 5 சமூகம் வந்து 10% தாண்டி இருக்கிறதாக சாதி வாரி கணக்கெடுப்பு மூலம் ஏற்கனவே 1921 வச்சு இப்போ ஃபோர்காஸ்டிங் பண்ணி சொல்லிக்கிறாங்க. இதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 13% அதிகப்படியாக 13லேருந்து 15க்குள்ளே வர்ற மாதிரி இருக்கிறது தான் vanniyar சமூகம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூகம், அதுக்கடுத்து மேற்கே வந்து kongu vellalar கவுண்டர் சமூகம், அதுக்கடுத்து முக்குலத்தோர் சமூகம், அதுக்கடுத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இந்த 5 சமூகம் தான் இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
முதலமைச்சர் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தேசிய அளவில் நடத்தப்படணும், மத்திய அரசு தான் செய்யணுன்ற ஒரு கருத்து சொன்னார் இல்லையா?
ஆமாம்
அதில் இதில் ஒரு மிகப்பெரிய சிக்கலும் குழப்பமும் இருக்கிறது. முதல் விஷயம், ஜாதிவாரி கணக்கெடுப்பில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
சார், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்கிறீங்க
ஜாதியே கிடையாது, கூடாது. ஜாதியை பற்றி பேச்செடுப்பதே மோசமான நிலை. இன்னும் நம்ம பிற்போக்கு நிலையில தான் இருக்கும். அது நான் பொதுவான என் கருத்து. நம்ம அதை ஒதுக்கி வச்சிடறோம்.
சார்.
தலைப்புக்கு வரும்போது விவாதிக்கும் போது இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறோம்னா, மாநில அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுமா, தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுமா, எது சரியாக இருக்கும்? இது ஒரு மிகப்பெரிய குழப்பம். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் தான் அதிகமாக இருக்காங்க. நீங்கள் சொன்ன தேவர் சமுதாயமோ அல்லது முக்குலத்தோர், அதாவது vanniyar சமுதாயமோ அல்லது கொங்கு வேளார் சமுதாயமோ, இவங்கெல்லாம் பிசி கேட்டகரியில் வர்றாங்க.
ஆமாம்,
பிசி சம்டைம்ஸ் எம்பிசி வரும்.
எம்பிசி
இப்போ முக்குலத்தோர்லேயே வந்து பிரமலை கள்ளர்லாம் எம்பிஎஸ்சி, தேவர் மறவர் கள்ள அகமடியர் அவங்கெல்லாம் வந்து சாரி கள்ளர் மறவர் அகமுடையார்லாம் வந்து பிசி வந்தது.
பிடி, ஆமாம், பிற்படுத்தப்பட்ட,
ஸோ அதெல்லாம் ஒரு குழப்பம். தமிழ்நாட்டில் பிசி கம்யூனிட்டி பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பர்சன்டேஜ் அதிகம், விழுக்காடு அதிகம். ஷெட்யூல் காஸ்ட்டு ஷெட்யூல் ட்ரைபு ரொம்ப குறைவு.
ஆமாம்,
இதே கணக்கெடுத்து அருணாச்சல் பிரதேசத்திலேயோ வடகிழக்கு மாநிலங்களையோ புள்ளி விவரம் எடுத்திங்கன்னா அங்கே ஷெட்யூல் ட்ரைபு 90% இருக்கும்.
அந்த சைடு.
மத்திய பிரதேசத்தில் எடுத்திங்கன்னா ஷெட்யூல் ட்ரைபு அதிகம். ஜார்க்கண்ட் எடுத்திங்கன்னா ஷெட்யூல் ட்ரைபு அதிகம், பழங்குடியினர் அதிகம். சத்தீஸ்கரில் பழங்குடியினர் அதிகம். மத்திய பிரதேசத்தில் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி அதிகம். ராஜஸ்தானில் ரஜ்புட்ஸ் அதிகம், ரஜபுத்திரர்கள் முற்படுத்தப்பட்ட ஃபார்வர்ட் கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள். அப்போ இது எந்த லாஜிக்கை பொருத்தும்? நேஷனல் லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்சன்டேஜ் வைஸ் வித்தியாசமாக இருக்கும். ஒரு மாநிலத்துக்கு பொருந்தக்கூடியது இன்னொரு மாநிலத்துக்கு பொருந்தாமல் இருக்கும். மாநிலத்து அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறை இருக்கும். ஸோ இந்த ஜாதிவாரி கணப்பை போன்ற ஒரு அபத்தம் ஏதும் இல்லைங்கிறது என்னோட அபிப்பிராயம். இது வந்து ஜாதி ஒழிப்பை எந்த விதத்திலும் ஊக்கப்படுத்தாது, மாறாக பிரிவினை இன்னும் அதிகரிக்கும்.
அதுக்கு அதாவது சமூகத்தில் வந்து பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு இதன் அடிப்படைக்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி புள்ளி விவரங்கள் கேட்குறாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து வேலைவாய்ப்பு மத்திய அரசுலையோ மாநில அரசுலையோ வேலைவாய்ப்பு, அதே சமயத்தில் இப்போ கல்வி காலேஜ் போய் சேர்றது படுறது, உயர்கல்விகளை வந்து இட ஒதுக்கீடு, இதெல்லாம் இருந்தால் தான் வந்து நம்ம அதில் கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிறத. அதுக்காகத்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு லெவல் ஒன்று. நீங்கள் சொன்ன மாதிரி தேசிய லெவலும் சரி மாநில லெவலும் சரி அங்கங்கே வந்து நீங்கள் வந்து எஸ்டி வந்து சில மாநிலங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதே சமயத்தில் வந்து இங்கெல்லாம் அந்த எஸ்டி அந்த அளவுக்கு இல்லை, தென் மாநிலங்களில் மாறுபடுகிறது. அதன் அடிப்படையில் மாநிலங்கள் லெவலில் அந்த அந்த கவர்மெண்ட்டு இவ்வளவு புள்ளி விவரங்கள் எடுத்து வைக்கிற போது அதன் அடிப்படையில் வேலை வாய்ப்புகளுக்கும் இடஒதுக்கீடு சம்மந்தமாக இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிராமணர்களுக்கு 10% கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் இயற்றிருக்கிறாங்க.
தேசிய
இப்போ வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா பொருளாதார அடிப்படையிலேயே இதெல்லாம் இடஒதுக்கீடுங்கிறாங்க. இப்போது அனைத்து சமூகமே வந்து இடஒதுக்கீடு உண்டு. இப்போ not only SC BC எல்லா சமூகத்துக்கும் வந்துடுது. அதில் அது சமூகத்தில் வந்து அதாவது முற்பட்டோர் எஃப்சியும் கூட வந்துடுது அதில். ஸோ வந்து இது எல்லாத்துக்குமே பொருத்துறதுக்காக தான் இதை எடுக்கிறாங்க. இது வந்து அவசியமான ஒன்று. இந்த கணிக்கு வந்து சமூக பரிணாம வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிற போது இது வந்து முக்கியமான ஒன்று தான். இன்னைக்கு இந்த சூழ்நிலையில பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த சமூக நீதி என்ற ஒரு சித்தாந்தத்தை மிக மிக தவறாக எல்லோரும் புரிந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். என்ன அப்படின்னு காரணம் கேட்டிங்கன்னா, சமூக நீதிங்கிறது என்ன சார்? 2000 ஆண்டுகளுக்கு மேலாக, 2000 3000 ஆண்டுகளுக்கு மேலாக சமூகத்தின் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் படிக்க முடியாது, கல்வி கற்க முடியாது, பொருளாதாரத்தில் மேம்படுத்த முடியாது, மேம்பாடு அடைய முடியாது, ஆட்சி பரிபாலனம் செய்ய முடியாது, வணிகம் செய்ய முடியாது என்கிற நிபந்தனையை நமது இந்திய நாட்டினுடைய நடைமுறை. நான் சாஸ்திரம்னு சொன்னால் சில பேர் பொங்கி எழுவாங்க. நான் சாஸ்திர சம்பிரதாயம் அல்ல, இந்திய சமுதாயத்தில் இருக்கிற மிக சீர்கெட்ட நிலைக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு சில சமூகத்தினர் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் அவர்களுக்கு அந்த உரிமை தரப்பட வேண்டும். அவர்களுக்கு உரிமை கூட இல்லை, வாய்ப்பு. சரியான வார்த்தையை பயன்படுத்தலாம். மண்டல் சொல்றார், வாய்ப்புங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார். சான்ஸு, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்படின்னும் போது பாதிக்கப்பட்ட சமுதாயத்திற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்றால் வாய்ப்பு தந்து அவர்களை முன்னேற்றுவதற்கான வழிகாட்டணும். அதுக்கு தான் சமூக நீதியை தவிர ஏதோ ஜாதி பர்சன்டேஜ் கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ மத்திய பிரதேசத்தில் பிராமணர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் அதிகம், அங்கே பர்சன்டேஜ் அவங்களுக்கு போயிடுவேன் பர்சன்டேஜ்.
இப்போ இப்போ இல்லை அது
அது ஒரு அபத்தம் இல்லையா? சமூகத்தில் முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் 3000 வருஷமா எல்லா விதமான சுகபோகங்களும் அனுபவிச்சிருக்கான், அவனுக்கே மறுபடியும் போகணுங்கிறதா? அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு போல ஒரு அபத்தம் உண்டா?
இப்போ அதே கேட்டிங்கன்னா எந்த சூழ்நிலையில் வந்து சமூகத்தில் சில உயர்வு தாழ்வுகள் இருக்குது, அதாவது இட ஒதுக்கீடு மற்ற விஷயங்கள்ல அப்படின்ட்டு சில விஷயங்கள்ல வந்து சொல்லாமல் சொல்லிடுறாங்க, அப்படி நடக்காமல் நடந்துருது அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ மத்திய அரசு பதவி ஏற்றாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 70-75க்கு மேலே மந்திரிகள் போட்டாங்க. அதில் வந்து உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அதில் வந்து கிட்டத்தட்ட 50-55க்கு மேலே வந்து பிராமணர்கள் மத்திய அமைச்சராக போட்டிருக்காங்க அப்படின்ட்டு.
இல்லை, பிராமணர்கள் இல்லை, முற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது.
அதான் கண்டிப்பாக இப்போ
இது பிராமணர்களை பீஸ் பண்ண முடியாது நம்ம.
முற்படுத்தப்பட்டவர் வந்து அதில் வந்துட்டாங்க, எஃப்சி அப்படி வந்துட்டாங்க. அப்போது 70 பேர் 75 பேர் மத்திய அரசில் மத்திய அமைச்சராக வர்ற போது பெரும்பான்மையாகிற சமூகம் வந்து புறக்கணிக்கப்பட்டு 20 பேர் தான் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் முற்பட்டவர் வந்து 50க்கு மேற்பட்டவர் வந்துக்கிறாங்க. அப்படி இதை இப்போ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், நீங்கள் எந்த சமுதாயத்திலேருந்து வந்தாங்க அவங்க தான் இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்ற பார்வையை ஒரு பக்கம் ஏற்பதற்கில்லை, அது ஒரு தவறு தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிலேருந்து ஒருத்தர் வந்துட்டார்னா, இப்போ அப்துல் கலாம் இஸ்லாமியர் இப்போ பிரசிடென்ட் ஆனார், இஸ்லாமியர்களுக்கெல்லாம் சலுகையும் பண்ணிட்டாரா?
இல்லை.
பழங்குடியினை சேர்ந்தவர் இன்றைய குடியரசுத் தலைவராக இருக்கிறார். அவரை குடியரசுத் தலைவராக்கியதன் மூலம் இந்தியாவில் உள்ள பழங்குடியினர் அத்தனை பேருமே பணக்காரன் ஆகிட்டாங்களா? எல்லா வசதியும் பெற்றுட்டாங்களா? இல்லை. ஆக ஒரு சில பேர் பிரதிநிதித்துவம் பெறுவது அந்த சமூகத்தை திருப்திப்படுத்துறதுக்கு, அவ்வளோதான். நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். என்னுடைய பார்வை என்ன, இதெல்லாமே நீ கடந்து நம்ம இன்னும் போகணும். பர்சன்டேஜில் ஒரு சின்ன சொல்கிறேன், ஆணவ கொலை, இவ்வளவு சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி எல்லாம் பேசுகிறோம், ஆணவ கொலைகள் தடுக்கப்பட்டு விடா?
இல்லையே, இல்லையே,
ரெட்டை கோழி ஒழிஞ்சிச்சா? இன்னமும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் மதிக்காத, கோவிலில் அனுமதிக்காத சூழல்லாம் இன்னும் முழுக்க போயிடுச்சா?
இல்லை, முழுக்க போகல.
அப்புறம் என்ன இருக்குது? இந்த சமூக நீதி சாதி வாரிதில் என்ன உண்மையாக நம்ம செயல்படுறோம்? இல்லை. ஆகையினால தான் சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ஒரு லாஜிக்கலாக பயன்படுது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் மாறும் சார். சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ், தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் அதிகமாக இருப்பாங்க. kongu vellalar மட்டும், அதாவது கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி அதிகமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு ரீஜன், ஒவ்வொரு மாநிலத்திலேயே ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு சாதி இருக்கும்போது அந்த கொங்கு மண்டலத்திலேருந்து வர்றவங்களாம் இந்த சாதியை சேர்ந்தவங்களாக தான் இருக்கணும், அதிகாரியாக இருக்கணும், காவல்துறை எப்படி வர முடியும், ஏற்றுக்க முடியும்?
அதான் ஏற்கனவே
அதுதான் விபரீதத்துக்கு உள்ளாகும்.
அதான்
வேறு ஒரு சாதியை சேர்ந்தவன் பாதிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்குமா?
கிடைக்காது.
அதுதான் இந்த மாதிரியான கேள்விதான். நீதிபதி சந்துருவோட சில ஏற்கத்தகாத சில அபத்தங்கள் இருந்தாலும் சில காரணங்களில் வந்து நியாயமான விஷயம் இதெல்லாம் தான்.
இப்போ கூட சமீபத்தில் அதை போட்டுக்கிறாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் பல நூற்றாண்டுகள் செல்ல வேண்டும். இந்த சாதி ஒழிப்பு கணக்கெடுப்பு ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். அது செய்வாங்களான்னு தெரியல. இன்னமும் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால், எந்த சாதியை சேர்ந்தாலும் அவர் என்ன சொல்கிறாரு அதை கேட்டு நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு வரணும்.
இல்லை,
அதுக்கு நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கு.
அரசாங்க அரசியல் அமைப்பு சட்ட ரீதி பிரகாரம் வந்து பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் வேலைவாய்ப்புலையும் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு அரசியலமைப்பு சட்டம் எழுதிக்கிறதுனால இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
வாய்ப்பு, அது காரணம் வந்து வாய்ப்புகள். ஆனால் அம்பேத்கர் சொன்ன வாய்ப்பு தரப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த இந்தியாவில் ஷெட்யூல் காஸ்ட் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அந்த மோசமான பாதிப்புக்கு ஆளான, இன்னமும் பாதிப்புக்கு ஆளாகிற சமுதாயமும் அவர்கள் தான். இன்னமும் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இல்லைன்னா இவ்வளோ பேசுகிற திராவிட சித்தாந்தத்தின் குடியுறுத்தும் பாதுகாவலர்களாக இருக்கிற திமுக விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த இடங்களை ஒதுக்கியது? பொது தொகுதியாக ஒதுக்கியது.
ரெண்டுமே
அப்புறம் என்ன இருக்கு? இவங்க என்ன சமூகத்தை நீதி பற்றி பேசுறதுக்கு? ஒரு தனித்தொகுதியில் தான், தனித்தொகுதியில் திமுக வேட்பாளரை போட்டுட்டு பொது தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கொடுப்பாங்களா? கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் அது.
இல்லை, அவரும் கேட்டார். இப்போ திருமாவளவனும் போய் ஸ்டாலின் கிட்ட போய் கேட்டார்.
அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் சமூக நீதி பற்றி பேசுறதுக்கு நமக்கு என்ன யோகியதை இருக்கு? அதெல்லாம் ஓட்டுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஓட்டுக்கானது என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை.
இப்போ வாக்கரசியல் மட்டும்தான் அது சாதி
வாக்கு அரசியல் மட்டும்தான்.
இப்போ seeman அதெல்லாம் வந்து அதை எல்லாமே மாற்றணும், சிஸ்டமேட்டிக்காக மாற்றணும். இப்போ வந்து இங்கே வந்து தமிழர்கள் மட்டும்தான் ஆட்சி ஆளணும், பிற மொழிக்காரங்களை ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து திராவிட கட்சிகளை வந்து அவர் குறி வச்சு தாக்கிட்டு இருக்காரு.
அந்த ஒரு வகையில் seeman உடைய தமிழ் மொழி வழி தேசியம்ன்ற பார்வை வந்து ஓரளவு லாஜிக்கு தான். என்ன தான் இருந்தாலுமே நீங்கள் எந்த மூலைக்கு போனாலுமே நீங்கள் வந்து மொழி பேசுகிறவனா இருந்தால் ஒரு சந்தோஷப்படுவீங்க.
இருக்குங்கிறீங்க. ம்
ரஷ்யாவில் போகிறீங்க, எல்லாரும் ரஷ்யன் மொழி பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ரெண்டு பேர் தமிழில் பேசினா அவரை நோக்கி நம்ம போமா, அவரை நோக்கி நம்ம ஈர்க்கப்பட மாட்டோமா?
ம்
ரெண்டு பேரும் யாரோ தமிழில் பேசுகிறாங்க, போய் பார்க்கலாம், எந்த ஊர் கேட்கலாம்.
அதான்
அவர் வந்து நீங்கள் சென்னையில் இருப்பீங்க, அவங்க ஏதாவது தென்கோடியில் கன்னியாகுமரி நபராக இருப்பார். இந்த சென்னையில் நீங்கள் வசிக்கும் அப்பார்ட்மெண்ட்டில் அடுத்த வீட்டில் இருந்தவரை கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இங்கே எல்லாரும் மெஜாரிட்டி தமிழர்களாக இருக்கிறதுனால. ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் நம் மொழி பேசுபவனுக்கு பார்த்தோன்னா நமக்கு என்ன புலகாங்கிதம் ஏற்படுது. நம் மொழி நம்ம இணைக்கிறது. அங்கே முதலியாரா செட்டியாரா நான் எதுவா vanniyar ஆ கிடையாது, தமிழ் பேசுகிறான் அப்படி. அப்போது ஒரு மொழி மனிதர்களை இணைக்கிறது, பிணைக்கிறது, அதுதான் மொழி வழி தேசியம். நீங்கள் சோவியத் ஒன்றியம் பல நூறாக பிரிந்து பல பல நாடுகளை பிரிந்ததுக்கு என்ன காரணம்? மொழி வழி தேசியம் தான். ஆக seeman உடைய பார்வை தவறு என்று நான் சொல்ல மாட்டேன்.
அவர் vanniyar, அதாவது வடுக படையெடுப்பு, அதாவது தெலுங்கர் படையெடுப்புக்கு அப்புறம் தான் வந்து 16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் தமிழ் கலாச்சாரமே மாறுது. அதுக்கு அவங்க வந்து இங்கே இருக்கிறவங்களெல்லாம் பிடிச்சி, அதாவது முழுக்க அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தமிழர்களோட பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாத்தையும் மழுங்கடிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை கூட அப்படித்தான் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற திமுக அமைச்சரவையில் கூட ஒரு 10 அமைச்சர் வந்து தெலுங்கு பேசுகிறவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். யார்? seeman ஓட குற்றச்சாட்டாக இருக்குது.
seeman
ஸோ வந்து இதை வந்து என்னோட அஜெண்டாவே அதுதான், இந்த கலாச்சாரத்தை இந்த அரசியலை மாற்றி அமைக்கணும், அதனால தான் நான் தனித்து போராடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஒரு தகவல் சொல்லட்டுமா?
ம்
நேற்றைய தினம் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் வந்து நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள்லாம் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். எம்பி பதவி உறுப்பினராக, மக்களவை உறுப்பினராக பதவி ஏற்றுக்கொண்டார்கள். தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திலிருந்து வந்த எம்பிக்கள் வந்து தெலுங்குல பதவி எடுத்துக்கிட்டார். மகாராஷ்டிரத்திலிருந்து வந்த சிவசேனையோ தேசியவாத congress ஓ பாஜகவோ congress ஓ எந்த கட்சியாக இருந்தாலும் மராத்தி மொழியில தான் பதவி எடுத்துக்கிட்டாங்க. ஒடியாவிலேருந்து வந்தவங்கெல்லாம் ஒடியா மொழியில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி வடக்கே மத்திய பிரதேசத்தில் வந்தவங்க அவங்க பாஜக வந்தாலும் சரி congress ஆக இருந்தாலும் ஹிந்தியில் மொழி பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. பீகாரில் அதே மாதிரி எல்லா மாநிலங்களும் அந்தந்த மொழியில் தான் எடுத்துக்கிட்டாங்க, கட்சி வேறுபாடுகளை கடந்து. தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி தொகுதியிலேருந்து கோபிநாத் என்பவர் எந்த மொழியில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார்?
தெலுங்கு.
தெலுங்கு. தமிழ்நாடு 39 தமிழர்கள் எம்பிக்குன்னு நம்ம பெருமையாக பேசிக்கிறோம், அவர் தெலுங்குல எடுத்துக்கிட்டார்.
அவர்
அப்புறம் என்ன இருக்கு? seeman கேட்குறது நியாயமா இல்லையா?
கண்டிப்பாக
பெங்காலி, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வர்ற அத்தனை எம்பிக்களும், அது திரிணாமுல் congress ஆக இருந்தாலும் மார்க்சிஸ்டாக இருந்தாலும் congress ஆக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் பெங்காலியில் மொழி பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க.
அவர் சட்டசபையிலேயே அவர் இது தெலுங்குல தான் பேசுவார்.
ஏன்னா அவன் பெங்கால் மொழி.
ஜெயலலிதா மேடம் கூட தெலுங்குல பதில் சொல்லிக்கிறாங்க அவங்களுக்கு.
அதுதான். அப்போ இது தமிழ்நாடா தெலுங்கு நாடா?
தமிழ்நாடு
அப்போ seeman கேட்குற கேள்வி நியாயமா இல்லையா?
நியாயமாக தான்.
அதுதான் சிம்பிள். நீங்கள் உங்கள் மண்ணில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த போது உங்கள் மொழியை இந்த மண்ணுக்குரிய மொழி பேசாமல் வேறு மொழி பேசுகிறீர்களே என்கிற சீமானின் கேள்வியில் லாஜிக் இருக்கா இல்லையா? அதான் நம்ம பார்வை.
இதுவரை ஒரு ஆழமான அழுத்தமான கருத்துக்களை எங்களுக்கு நிலையத்திற்கு வந்து பதிவு செய்த paaki சார் அவர்களுக்கு நன்றி. வணக்கம்.
வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி.